வணக்கம். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலாபலன்கள். இந்த 2023 25ஆம் தேதி டிசம்பர் சுப பலம் பெற்றவராகிய சுக்கிரன் பெயர்ச்சியாகி அங்காரகனான வீரம் தைரியம் வீடு நிலம் சொத்து ஆகியவற்றிற்கு அதிபதியான பூமிக்கு அதிபதியான மங்களக்காரகனான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணிக்கவிருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வால் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் உங்களுக்கு அபரிவிதமான அளப்பரிய அதிர்ஷ்ட பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது. எவ்வாறான மேலும் பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த சுக்கிர மனை மாற்றம் நிகழ்வின்போது நவகிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலச்சக்கர காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுவில் சுக்கிரனும், லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும், மீனத்தில் விரயத்தில் ராகுவும் பிரவேசிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் அமையப்போகிறது என்பதைப் பற்றி இந்த பதிவில் தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். தேவர்களின் பிரகஸ்பதியாகவும் குருவாகவும் பார்க்கப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு என்றும் சுக்கிர பகவானுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியவர். உலகியல் வாழ்க்கையில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்விப்பவர் சுக்கிர பகவான்தான். மேலும் சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாரி வழங்கும் வள்ளலாகும். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமக்காரகன், களத்திரகாரகன் என்று வர்ணிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆனந்தமான காதல் வாழ்க்கை, மணவாழ்க்கை, குழந்தை பேறு போன்றவற்றை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகம் தருணத்தில் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்தரமான வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திர மூலநூல். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிரஓரையில் சுக்கிரனை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். சுக்கிர பகவான் உங்களுடைய இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரனிருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் ஏற்படும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிர திசை அடிக்கிறது என்று கூறுவார்கள். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கின்றபோது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி.
சுக்கிரன் களத்திரகாரகன். உங்களுக்கு பொன் பொருள், அழகான உடல் கட்டமைப்பு, அழகான வாழ்க்கை துணை, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன்தான். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை அதிகப்படுத்துவதும் சுக்கிரன்தான். குடும்ப தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிரபகவானின் அருளால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்கும் நிலையை சுக்கிரபகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ரிஷபத்தில் துலாத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். மீனத்தில் உச்சமும் கன்னியில் நீச்சமும் அடைவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அருமையான அற்புதமான உணர்வை அளிக்கக்கூடியவர். காதலில் ஈடுபட்டு பெருமளவிலான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமணயோகத்தையும் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல அதிர்ஷ்ட நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்துக்களின் வீரியத்தை அதிகரிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவு கூர்மை அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிரன் அதிகப்படுத்துவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய இதத்திற்கு 1 2 4 5 7 9 10 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடைந்தால், அதாவது நீச்சம் என்றால் கெட்டு பலமிழந்து நிற்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிராசியில் நீசம் அல்லது 6 8 12 போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாலினத்தவரால் கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் வலுவிழக்கும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் தன்னுடைய வயதைவிட மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்ற நிலையில் இருப்பதை விட பெருமாழ்விலான பெருங்கொண்ட யோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என்று பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்னகேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை கொடுக்கும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சுக்கிரன் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். ஒருவேளை இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜனனஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற கோளாறுகள் உண்டாகும்.
தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் உங்களுக்கு புத்திரபாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கட்டி கொப்பளம் மர்மஸ்தான வியாதிகள் பால்வினை உபாதைகள் ஏற்படுவதற்கான சூழல்களும் ஏற்படும். சுக்கிர பகவான் பலம் பெற்று பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த விதத்தில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிர தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் புரியுமிடத்திற்கு சென்று வழிபட்டால் எண்ணற்ற அற்புதமான இனிதான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படவிருக்கிறது என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருப்பது மிகவும் பெருத்த பலமாகும். சமகிரகமான சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பது எண்ணற்ற நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறது. அதோடு சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகங்கள் நன்மை தரும் நிலையில் உள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் செல்வாக்கு மிகுந்த நண்பர்களை சந்திக்க இருக்கிறீர்கள். இது உங்களுக்கு உதவிகரமாக அமையும். குருவினுடைய பார்வை குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திலும் விழுவதால் பணம் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. விருச்சிகம் ராசிகாரர்களை பொறுத்தவரைக்கும் வீடு இடம் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகங்கள் அமையும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அஷ்டமாதிபதியான புதன் பகவான் ராசியில் சஞ்சரிப்பது உங்களுக்கு வருகின்ற தேவையான பலன்களை தடுத்து வீணாக்கிவிடக் கூடும். புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடும். இதனால் லாபங்கள் அதிகரிக்க இருக்கிறது. திருமண முயற்சிகள் கைகூட இருக்கிறது. வாழ்க்கையில் எல்லாவிதத்திலும் நல்லபல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி நிகழ்வு அமைந்துள்ளது. உங்களுடைய செல்வாக்கு உயரவிருக்கிறது. சுக்கிர பகவானால் பல எதிர்பாராத பணவரவுகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது புதன் பகவானுக்கு இரண்டு நிலைகள் உண்டு. முதல் நிலையில் அவர் நன்மை செய்தாலும் இரண்டாவதாக அவர் லாபஸ்தானாதிபதியாக வக்ர நிலையில் இருப்பதால் வணிகம் வியாபாரம் முதலியவற்றை கவனத்துடன் செய்வது நல்லது. பழைய நண்பர்களுடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில நண்பர்கள் தேவை இல்லாத சங்கடங்களை கொண்டு வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவைகளெல்லாம் சுபச்செலவுகளாகவே இருக்கும். அதாவது அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி பணங்களை சேர்த்துக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான பண வசதி என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மேலும் சுக்கிரன் குருபகவானின் நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்திற்கு நகர்வதால் அளப்பரிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது.
குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். குருபகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையால் இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். காதல்காரகன் காமகாரகன் காதல் இளவரசன் களத்திரகாரகன் என்று வர்ணிக்கப்படும் சுக்கிரன் குருவின் சாரத்தில் நிற்பதாலும், குரு 12ஆம் இடத்தை செலவுகளை குறிக்கக்கூடிய இடத்தில் சுப கிரகமான குருவால் பார்க்கப்படுவதால் சுபச்செலவுகள் ஏற்படும் சூழ்நிலை இருப்பதாலும், இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களில் மிக முக்கியமான திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கும் திருமண வயதிலுள்ள விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு காதல் திருமணமும் நடக்கும். மேலும் சுகத்திற்கு காமத்திற்கு அதிபதியான ஆண்களின் விந்தின் வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய சுக்கிரன் பலமாக இருப்பதாலும், புத்திரகாரகன் குருவாலும் இரத்தகாரகன் பெண்களின் கற்பபைக்கு காவலன் மங்களகாரகன் என்று போற்றப்படும் செவ்வாயின் வீட்டில் சுக்கிரன் இருப்பதாலும், திருமணம் ஆகி வெகுகாலங்களாக குழந்தை இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கும் விருச்சிகராசி விருச்சிகலக்ன தம்பதிகளுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அற்புதமான முறையில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெற்று லாபங்கள் அதிகரித்து உங்களுடைய பொருளாதாரம் உயரும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் நிலைப்பாடு ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்றால், வராகி அம்மனை வணங்கி சிறப்பு பஞ்சமி பூஜையை செய்தால் பற்பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றன.